நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
இப்போ என்ன ஆயிட்டு? எதுக்கு எல்லாரும் என்ன முறைச்சு முறைச்சு பார்க்குறியா? அப்படி என்ன பண்ணிட்டேன்? தெரிஞ்சு போச்சுது. ஆமாத்தே, இவிய அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாவ. ஆமாம் டி, நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். இவ அதுக்கெல்லாம் சரிப்பட மாட்டா. என்ன சொல்லுதியா? சிரிக்காத, எப்போ பார்த்தாலும் பல்ல பல்ல காட்டிக்கிட்டு நிப்பா. ஆமாம், நீங்கள் மாமாவை லவ் பண்ணுவீங்களா இல்லையா? ஆ அது அது வந்து நான் மாமாவை உங்களுக்கு பிடிக்குமா என்ன? பிடிக்கும், ஆனால் அவர் என்ன நினைக்கிறான்னு தெரியலையே. அவரை பார்த்தாலே கொலையெல்லாம் நடுங்கு, பயமாக இருக்குது. நான் என்ன பண்ணட்டும்?
இங்க என்ன பண்ணுதாங்க? எல்லாரும் கூடி உட்காந்து மாநாடே நடத்துறாங்க போல. ஓ, இதுல எங்க அம்மா வேற கூட்டம்.
என்ன திடீர்னு சத்தம் கேக்கு? அது ஒன்றும் இல்லத்தே, சிக்னல் கொடுக்குதாகலாமா? அதான பார்த்தேன். என்ன ரெண்டு நாளை எப்படி அழுக வச்சாவ. இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கிட்டேன். ஏட்டி நீ தான் போயம் டி. நான் ஏன் போகணும்? அதெல்லாம் நான் போக மாட்டேன். இங்கே பாருங்க, உங்களுக்கு மாமாவை பிடிச்சிருக்குல? ஆமாம், ஆனால் அவியலை பார்த்தது பயமாக இருக்குதே. நாங்கள் சொல்லுத மாதிரியே செய்யுங்க. மாமா இன்னும் வீட்டுக்கு வரலை. வந்ததுக்கப்புறம் நாங்கள் சொல்லுதோம், அதை மட்டும் செய்யுங்க. பயம் போயிடுமோ? ஆ, பயம் போகாது, மாமாவே வருவார். என்ன சொல்லுவியா? அவர் வரட்டும் சொல்லுவேன்.
என்ன வரமாட்டேங்க?
பைய பிள்ளைக்கு எம்புட்டு நக்கலு பார்த்தியா? ஏட்டி எந்திரிச்சு போயம் டி. ம், அது வந்து நான் போகிறேன் போகிறேன். பைய பிள்ளைய வந்து வச்சுக்கிட்டேன். என்னம்மா சேட்டை பண்ணுது? போயம் டி, மாமா தான் சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கார்ல. குன்னுருவேன் பார்த்துக்க. வாய மூடுத்தி. இந்த பைய பிள்ளைய இந்த வாரேன். ஏட்டி பார்த்து, அவன் என் மாவன் டி. ஆ, நான் உங்கள் மருமவ, கேட்டீங்களா? இந்த வாக்கான பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. கொழுப்பு, வாய் கொழுப்பு.
எம்புட்டு நேரம் ஆச்சுது, வரமாட்டேங்களே. ஒருவேளை என் மேல இன்னும் கோவம் போலியோ?
என்ன வேணும்? இல்லை என்ன வேணும்னு கேட்கேன்.
என்ன டீ ஆச்சுது? இன்னும் கோவமா தான் இருக்கியோ?
ஆமாம். ஆ, என்ன பண்ணுதியா? இறக்கி விடுங்க.
முடியாது டீ, என் செல்ல கொண்டாட்டி. ஏட்டி அங்க உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ, அதுவா, காதல் பண்ண கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியே லூசு. என்ன டீ சொல்லுதா? வேண்டாத வேலை எதுவும் பாத்திராத டீ.
ஆ, அப்படிலாம் இல்லைங்க. அந்த அனு அக்கா இருக்காவல்ல, அவிகளுக்கு மாமாவை பிடிச்சிருக்குது.
சரி.
மாமாவுக்கும் பிடிச்சிருக்குது, ஆனால் ரெண்டு பேரும் சொல்லிக்க மாட்டேங்காங்க.
அதுக்கு
அதான் ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நல்லா கொடுத்த டீ. அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சது உன்னை உண்டுலேன்னு பண்ணிடுவான் பாத்துக்க.
அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம்.
ஏட்டி அண்ணனுக்கு தெரிஞ்சா உன்னை வீட்டை விட்டே பாத்திருவான் டீ. வேண்டாத வேலை பாத்துறாத பாத்துக்க.
ஏங்க சும்மா இருங்க. மாமாவுக்கு கல்யாணம் முடிஞ்சா தானே நமக்கு கல்யாணம் நடக்கும். அதுக்கு தான் ரூட்டை கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு அந்த அனு பொண்ணை கோர்த்து விடுத.
ஆ ஆமாம். ஆ இல்லை இல்லை, மாமாவுக்கு கல்யாணம் நடக்கணும்ல, அதான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதுக்கு பேரு ஹெல்ப் பண்றீங்க. பாத்துட்டி கூட்டுக்கிட்டு போயிடாம.
உங்களை
ஆமா, மலர் என்ன பண்ணுதா?
அவளும் அங்கதான் இருக்கா.
அப்போ எல்லாரும் சேர்ந்ததே இந்த வேலையை பாக்குதிய.
ஆ ஆமாம்.
என் செல்ல பொண்டாட்டி, என் சோடா புட்டி பொம்மை.
போதும், ரொம்ப தான் கொஞ்சாதியே. சார் இந்த ரெண்டு நாள் என்ன பண்ணுவியா?
ஏட்டி அதுக்கு தான் சாரி கேட்டோம்ல.
ஆ அப்புறம்
ம் நமக்கு எப்போ கல்யாணம் நடக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குது டி. உன்னை அள்ளி அணைச்சு கொஞ்சணும், சின்ன பிள்ளை மாதிரி உன்னை மடியில தூக்கி வச்சு கொஞ்சணும்னு ஆசையா இருக்குது பாத்துக்க.
கொஞ்சிக்கோங்க.
என்ன டீ சொன்னதா?
இல்லை கொஞ்சிக்கோங்கன்னு சொன்னேன்.
உறவாக நீயும் சேர உசுரில வீசும் சூற காத்து, பல நூறு கோடி ஆண்டு நிலவுல போல வேணும் கூத்து.
என்ன இந்த பக்கம்? உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைல, அப்படியா இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது தேவைன்னா மாணிக்கத்திட்ட சொல்ல வேண்டியதானே? இந்த வெயில்ல நீங்க எதுக்கு வந்தியா?
ஆ அது இல்ல தம்பி, மாணிக்கம் தான் போறேன்னு சொன்னான். நான் தான் அணுவை பார்த்த மாதிரி இருக்கும்னு வந்தேன்.
அப்ப நீங்க வீட்டுக்கு போயிருக்கலாம்ல, இங்க எதுக்கு வந்தியா?
மாத்திரை வேற வாங்க போகணும் தம்பி, ரொம்ப லேட் ஆயிட்டு. சரி இந்த பக்கம் தானே போறோம்னு வந்தேன்.
கையில என்னது?
இதுவா தம்பி, அனு அன்னைக்கு பார்க்க வந்தா என்ன மறந்து வீட்லயே வச்சுட்டு வந்துட்டா பாத்துக்கோங்க. அதான் இதையும் கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
இது அனு அக்காவோட அப்பாவாச்சுதே, இங்கே எதுக்கு வந்தாவ? கேப்போம்.
உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குது?
ஆ பரவாயில்ல தம்பி, நீங்க மட்டும் இல்லைன்னா இங்க நின்று நான் பேசிக்கிடவே மாட்டேன் பாத்துக்கோங்க.
என்ன சொல்லுதாவ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்க, சரியா?
ஆ சரி தம்பி. ஆ தம்பி பின்னாடி மலரம்மா வந்து நிக்கிறாங்க.
என்ன பேசுறியா? அவளும் உங்க பொண்ணு மாதிரிதே, சும்மா பேர சொல்லியே கூப்பிடுங்க.
இவங்க ரெண்டு பேரும் தனியா பேசட்டும், நம்ம வா போவோம். தம்பி ரொம்ப லேட் ஆயிட்டு நான் கிளம்புவேன்.
ஆ சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
அப்பா அது அனு கிட்ட தானே கொடுக்கணும், கொடுங்க நான் கொடுத்துருவேன்.
ஆ சரிம்மா, அப்ப நான் வாரேன் தம்பி.
ஆ சரி, பார்த்து போயிட்டு வாங்க. என்ன டீ ஆச்சரியமா இருக்குது, இம்புட்டு தூரம் வந்திருக்க. அம்மா நீ மட்டும்தான் வந்தியா?
ஆமாம்.
ஏட்டி உனக்கு எத்தனை தடவை சொல்லுது இப்படி தோணியோ வரக்கூடாதுன்னு. நீ என்ன பார்க்கத்தானே வந்த?
ஆ இல்லையே, நான் வந்து நான் வந்து ஆமாம் எதுக்கு வந்தோம்? ஆ அனு அக்கா அப்பா வரேன்னு சொன்னாவ, அதான் வந்தேன்.
அடி பாதகத்தி, அவிய வந்ததே திடீர்னு வந்தாவ, உனக்கு எப்படி தெரியும்?
அது அனு அக்கா சொன்னாவ.
அ- அவியலுக்கே தெரியாதே டி. நீ என்னை பார்க்கத்தானே வந்த?
இல்லைனாலும் ஆசைதேன்.
எனக்கு நல்லா தெரியும் டி, நீ என்னை பார்க்கத்தே வந்த.
ஆ அப்புறம் சாருக்கு இந்த நினப்பு வேற இருக்குதோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. நான் அனு அக்கா அப்பாவை தான் பார்க்க வந்தேன்.
சரி டி, அவிய தான் போயிட்டாவல்ல, நீ கிளம்பு.
ஆத்தி பயபுல என்ன இப்படி சொல்லிட்டு?
நீ என்ன டி பார்க்க, கிளம்பு.
ஆ நான் என்ன உங்களுக்கு என்ன வந்தது? நான் அப்படித்தான் நிற்பேன்.
சரி டி, எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புதேன்.
ஏங்க நான் சும்மா சொன்னீங்க.
ம் ஓய் என்ன அம்மையாரும் எம்பிட்டு கூப்பிட்டாலும் வரமாட்டியா? இ- இப்ப என்ன ஆச்சுது?
என்னன்னு தெரியல, உங்களை கட்டி அணைக்கணும்னு தோணுச்சுது.
என்ன டீ சொல்லுத?
ஆமாம்.
ம், என் தங்கம், என் அழகு பொண்டாட்டி.
ஆ போதும்,
அப்போ இன்னைக்கு
கொன்னுருவேன் கேட்டியலா?
ஆ ஏட்டி
ஆமாம், நீங்கள் ஏன் டூட்டிக்கு போகாமையே இருக்கியா?
அதான் பாக்குதேம்ல டீ.
எங்க வீட்லயே தான் இருக்கியா? நான் தான் பார்க்கேனே.
அதெல்லாம் உனக்கு புரியாது.
நம்ம கல்யாணத்தை பற்றி என்ன யோசிச்சியா?
அதான் சொன்னேன்ல, அண்ணன்களுக்கு கல்யாணம் முடியாம நமக்கு கல்யாணம் நடக்காது. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குதுல, நீ என் பொண்டாட்டி, உன்னை அப்படி நினைச்சுதான் நான் வாழ்ந்துக்கிட்டு கிடக்கேன். என் மேல நம்பிக்கை இருக்குதுன்னா எனக்காக வெயிட் பண்ணு.
உங்கள் மேலே எனக்கு எப்பவுமே நம்பிக்கை இருக்கும்.
அப்படியே என் செல்ல பொண்டாட்டி. ம்ம், ம்ம், ம்ம்.
தடுக்காதே மூடு வந்தா கெடுக்காதே, மஞ்ச பூவை மறைக்காதே, தாகம் தான் சும்மா அடங்குமா, தங்கச்சி வந்து வருமா.
அம்மா
பார்த்துக்கிட்டே நிற்காவ பாரு, எனக்கு பயமாக இருக்குது. அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், கொன்னுருவேன். என்ன திட்டுதான், ஒழுங்கா பேசிடுக சொல்லிட்டேன்.
அம்மா, வீட்டுல இத்தனை பேர் இருந்து ஒரு ஆளுக்கு கூடவா கேட்க மாட்டேங்க? அம்மா
என்ன வேணும்? என்ன முகத்துல என்னமோ குறையுது?
என்ன?
இல்லை கூப்பிட்டுக்கிட்டே இருந்திய. ஸோ முடியலை.
நான் நான் வந்து அம்மாவை தான் கூப்பிட்டேன்.
அவங்க சமயக்கட்டில் வேலையாக இருக்கிறாங்க. என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து தரேன்.
அது ஒரு ஃபைலை காணா, அதை தான் தேடிக்கிட்டு கிடந்தேன்.
அப்படியா? நான் வேணா தேடி தரட்டுமா?
ஆ சரி.
எந்த மாதிரி ஃபைலு?
எல்லோ கலர்ல இருக்கும்.
ஆ okay okay. ஆ
என்னாச்சு இது பார்த்து?
நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
உடலை உனதுடலை நான் அடிமை செய்ய வந்தேனே,
உயிரை எனதுயிரை உன் இளமைக்கென்று தந்தேனே.
பருவமென்னும் தடையில் என்னை அடகு வைத்துச் சென்றாயே.
விழி மிகுந்த முத்த.
பார்த்து.
இல்லை, அது வந்து சேலை தடிக்கிட்டு. என்ன விட மாட்டேங்கிறாரு?
ம், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னவா இருக்கும்? ஒருவேளை மாமா லவ் பண்றத சொல்ல போறாரோ? இருக்கும் இருக்கும்.
இ- எனக்கு
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. இ- என்ன சொல்ல போறாரு?
ம், எனக்கு லைட்டா தலைவலிக்கு.
சோப்பா இதுதானா? அ- அடே பாவி பயலுகளா, அ- அப்படியே காதல சொல்ல வர மாதிரிலாம் வந்தாவ, திடீர்னு இப்படி சொல்லுதாவ. அப்ப பிளான் போட்டதெல்லாம் சொதப்பிக்கிச்சோ?
எனக்கு ஒரு கப் டீ கிடைக்குமா?
ஆ சரி, ம், நான் போய் கொண்டு வரேன்.
ஏன் அப்படி பார்க்க? ஒரு கப் டீ தானே கேட்கேன்.
இல்லை, நீங்கள் பிடிச்சி வச்சிருக்கிய.
ஓ சாரி சாரி சாரி, நீ கீழே விழ பாத்தியா? அ- அதான் ஒரு சேஃப்டிக்கு பிடிச்சிட்டேன்.
பரவாயில்ல இருக்கட்டும். ம், நீங்கள் பிடிச்சா எந்த தப்பும் இல்லை. உங்களுக்கு உரிமைப்பட்டவ தானே.
இ- இவ என்ன சொல்லிட்டு போறா? ஒண்ணுமே விளங்க மாட்டேங்க. உ- உரிமைப்பட்டவனா சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன சொல்லுதா? ஐயோ எனக்கு புரிய மாட்டேங்கு. ஏ அனு,
டீ கொண்டு வரேன்.
இவ என்னதான் சொல்லிட்டு போறா?
ஒரு வழியா சொல்லிட்டாவ. அடியே சுக்கி, நீ போட்ட பிளான் சக்சஸ் பார்த்துக்க. ஆத்தி அந்த அக்கா எங்க போயிட்டாவ? இ- இந்த வாரேன்.
<laughs> உரிமைப்பட்டவளா? ஆமா, நீ உரிமைப்பட்டவதான். நீ இந்த செல்வாவுக்கு உரிமைப்பட்டவதான்.